green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் மூணு ஏக்கர் எழுபது சென்டு. மண் பாதை வசதி தான் இருக்குங்க. ப்ராப்பரான வழி ரெக்கார்டோடு இருக்குங்க. அப்படியே பாருங்கள். சர்வீஸ் இருக்குது சார். கிணறு இருக்குது. கிணறு வந்து நம்ம தூர் வாரணும். நம்ம அது மண் அள்ளிக்கலாம் சார். அப்படியே பாருங்கள். பைக் நிற்கிது பாருங்கள். நான் இது பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பைக் நிற்கிற இடத்துலேருந்து மண் பாதை, அதிலேருந்து நம்ம இடம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அப்படியே பாருங்கள். அப்படியே வந்து இந்த தென்னை மரம், இந்த பனை மரம், தென்னை மரம் வேறு ஒருத்தருங்க. இந்த பனை மரம் கிட்ட நம்ம லேண்டுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்தாண்ட ஒரு தென்னந்தோப்பு இருக்கும். அது கிடையாது சார். நம்ம நிற்கிறது நம்ம மாடு மேயுது. அப்படியே பாருங்கள். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரே பாக்ஸ் மாதிரி இருக்கும் சார். சர்வீஸ் கிணறோடு இருக்குங்க. மிக குறைந்த விலையில் உள்ளது. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.